ஓம் அகப்பேய் சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 17.01.2024 புதன்கிழமை அன்று காலை 9 மணி அளவில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார் மற்றும் கேசரி சுமார் 300 நபர்களுக்கு சிறப்பாக வழங்கப்பட்டது. பொருளுதவி செய்தவர்கள் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் நல் ஆசியை வேண்டி thuraiyur திரு மகேந்திரன், திருமதி நீலாபாய், திரு கணேஷ்ராவ், திருமதி யோகலட்சுமி மற்றும் திரு ராம்நாத்ராவ், திருமதி மணிமாலாபாய் குடும்பத்தினர். thuraiyur திரு கணேஷ்ராவ், திருமதி யோகலட்சுமி தம்பதியினரின் புதல்வி ஹரித்ராஸ்ரீ அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு annadhanam வழங்கப்பட்டது. தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேலு, திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல், திரு ரவி மற்றும் திருமதி ரஞ்சிதம், திருமதி சாந்தா, திருமதி பிச்சையம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் 9443577215. நன்றி, வணக்கம்.
சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.
சாதி மத பேதமில்லா சத்குருவே, சன்மார்க்கம் தந்த சத்குருவே.
ஆதிநாதன் செய்யவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. ஆதிநாதன் செய்யவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.